பஸ் வர்றதுக்கு தான் ரொம்ப நேரம் இருக்குல்லடி. நீ ஏதாவது கதை கிதை சொல்ல, ஏதாவது பேசிக்கிட்டு வா. எப்பொழுதும் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு என்ன ரொம்ப அமைதியா இருக்கிற? ஏதாவது கலகலப்பா கேள, அப்படியே பேசிக்கிட்டே உட்காந்துருப்போம். பஸ் வரதுக்கு தான் நேரம் இருக்குல்ல, பேசிக்கிட்டே இருந்தா பொழுது போறது தெரியாது பாத்துக்க.
ஆ சரி சில்பாக்கா, அப்போ வந்து சும்மா விடுகதை மாதிரி கேட்போம். நம்ம நாட்டுடைய தேசிய பறவை எது? என்னக்கா ஏதாவது பேசிட்டு இருப்போம்னு சொன்னியே, இப்போ கேட்டோன்னே யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறியா? யாராவது ஏதாவது சொல்லுங்க என்னாண்டு. என்ன சில்பாக்கா வேகமாக கேட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. இப்போ கேட்குறேன்னா கேள்வி பதில் சொல்லுங்க.
நீ வேற மீனா, படிக்க போய் பல வருஷம் ஆச்சு, அதெல்லாம் என்னன்னே தெரியல. நீ இப்ப கேட்கறது எனக்கு புதுசா இருக்கிற கேள்விலாம். இதே நீ ஆடை பத்தி மாடை பத்தி கோழியை பத்தி கேட்டேன்னா நான் உடனே சொல்லிடுவேன். சோறு வைக்கிறது எப்படி, குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொன்னா கூட நான் சொல்லிடுவேன். திடீர்னு நீ படிப்பை பத்தி கேட்கவும் எனக்கு ஒன்றும் புரியல பாத்துக்க. அப்ப நம்ம சொல்லுவோம், நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணி நான் சொல்லுதேன் நான் சொல்லுதேன் நான் சொல்றேன் கேளுங்க.
இது திங்க மட்டும் தானே வாயை திறக்கும், என்ன அது கேள்விக்கெல்லாம் பதில் தெரியுங்குது? பாக்கியா உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு பாத்துக்க. நீ திங்கிறதுக்கு மட்டும் தான் வாயை திறப்பேன்னு நினைச்ச, கேள்வி பதிலுக்கெல்லாம் வாயை திறக்கிறிய. இது ஆடுறா ஒரு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு வர. இப்போ சில்பா கட்ட கேட்டாச்சு, அடுத்தது அலமேலு கட்ட கேட்கற, அதுக்கப்புறமா நீ சொல்லு என்னண்டு.
என்ன அண்ணி என்ன முட்டாளுன்னு நினச்சிக்கிட்டீங்களா நீ? எனக்கும் தெரியும் அண்ணி, நானும் ஸ்கூலுக்கெல்லாம் போயிருக்கேன் நீ.
ஏக்கா அலமேலக்கா, இப்போ உங்க டன், நீங்க தான் சொல்லணும், என்ன பதில் சொல்லுங்க.
அது அது வந்து மீனா, நீ கேட்குற கேள்வி காதில் விழுந்துச்சு தான் பதில் தெரிஞ்சாதானே நான் வேகமாக பதில் சொல்கிறதுக்கு. எனக்கு தெரியலையம்மா, எங்கே அந்த குடும்ப குட்டி குழந்தைண்டாவும் மாமியா பார்க்கறது அதை இதுன்னு இந்த குடும்பத்தை பார்க்கறதுலே மண்டை போகிறதால இந்த படிப்பெல்லாம் மறந்து போச்சு கண்ணு, எனக்கு சுத்தமாக தெரியல. அண்ணி நான் சொல்கிறேன், நீ எவ்வளோ நேரம் கையை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறது? என்கிட்ட தான் ஒரு சான்ஸ் கொடுங்களா நீ, நான் சொல்கிறேன் நீ. எடி பரவாயில்லடி, நான் கூட உன் நாத்தனாக்காரியை என்னமோ நினைச்சிட்டேன் பாத்துக்க. எவ்வளவு ஆர்வமா கடந்து துடிக்கிறா பாரு பதில் சொல்றேன். இவ்வளவு போய் நான் தப்பா நினைச்சிட்டேன்டி, சுத்தமா படிக்க தெரியாத கூமுட்டேன்னு நினைச்சிட்டேன்டி.
ஏக்கா நீ வேற ஒண்ணு, எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்குங்கிற. திங்கிறதுக்கு மட்டும் தான் வாயை திறக்கும் இந்த தின்னி முட்டை, என்னமோ கேள்வி பதிலுக்கெல்லாம் பதில் சொல்ற நிக்குத, என்னத்தை சொதப்பி வைக்க போதா தெரியலையே, அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு பாருங்க.
ஏ அப்படிலாம் சொல்லாதடி, அவளுக்கு தெரியும் நினைக்கிறேன், கேட்பேன் என்னண்டு.
ஆ சரி பாக்கியா, இப்போ உன்னுடைய நேரம், நீ சொல்லுடு என்ன ஆன்சர் ரெண்டு.
ஆ சொல்லுறேன் நீ, நம்ம நாட்டுடைய தேசிய பறவை எது தெரியுமா? உங்க ரெண்டு பேருக்கும் தெரியல, எனக்கு தான் தெரியுது. எனக்கும் அன்னிக்கு மட்டும்தான் தெரியுது. தேசிய பறவை கோழி. ஏப்பா அடிச்சிட்டாவளே, ஏன் நீ நான் பதில் தானே நீ சொன்ன, ஏன் நீ என்ன அடிச்சிய?
தின்னி முட்டை தின்னி முட்டை, கேள்வி பதில் கேட்டா தப்ப கூட உனக்கு திங்கிற ஞாபகம் தான் வருதா? தின்னி முட்டை தின்னி முட்டை.
அமுகு டுமுகள்.